இந்த சுன்னாகத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இப்போ என்ன காணிகள்ட்ட விலையில என்ன மாதிரி இருக்கு? இந்த பகுதியெல்லாம் கூடிக்கொண்டு போதா குறைஞ்சுண்டு போதா என்ன மாதிரி?
காணிகள் கூடிக்கொண்டு தான் போகுது.
காணியற்ற விலையை கூடிக்கொண்டு போகுது.
அங்கே.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு புதிய காணொலி. என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு காணி விற்பனை முக்கியமாக பார்க்க போகிறோம். அதுவும் இந்த காணி எங்கே விற்பனைக்கு வந்திருக்குண்டா ஊரேழு தான் விற்பனைக்கு வந்திருக்கு. யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா ஊரேழு பகுதியில் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இப்போ நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா இருந்தால் இதுல இருந்து பார்த்தீங்கன்னா சுன்னாகத்துல இருந்து புத்தூர் போகிற ரோட்டில் நிற்கிறேன்னு சொல்லலாம். இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இருந்தால் 2.5 கிலோமீட்டர்ல வந்து சுன்னாக டவுன் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இருந்தால் சுன்னாகத்துல இருந்து புத்தூர் போகிற ரோடுன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி புன்னால கட்டுவன் தெற்கு சந்தியும் பார்த்தீங்கன்னா இதுல பக்கத்துல இருக்கு. இந்த சுன்னாகத்திலேருந்து பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் தூரத்திலேயே இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த காணி பற்றியான டீட்டெயிலாம் பார்க்க போகிறோம். இந்த ரோட்டோடைய பார்த்தீங்கன்னா இதுல இருந்து சரியா 150 மீட்டர் தூரத்திலேயே இந்த காணி வந்து விற்பனைக்கு இருக்கு. இப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் காணி அடிக்கு போவோம், என்ன மாதிரி இருக்குன்னெல்லாம் போய் கேட்டறியலாம். மிக முக்கியமான விடயம் பார்த்தீங்களா இருந்தால் ஒரு காணி வாங்குறீங்களா இருந்தால் எல்லா டாக்குமெண்ட்டையும் சரியா பாருங்க. A to Z வந்து எல்லாம் சரியா பாருங்க. காணிக்கு வந்து உறுதியல் சரியா இருக்கா, அதே மாதிரி படங்கள் சரியா இருக்குதா, அதே மாதிரி உங்களோட காணிக்கு அந்த போய் தோம்புகள் எல்லாம் பாருங்க. எல்லா ஆவணங்களையும் சட்டத்தரணிகள் மூலம் எல்லாத்தையுமே நீங்கள் சரி பார்த்து பண்ணுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் காணிக்குள்ள போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த பிரதேசத்துல செம்மண் தரதான் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய தோட்டங்கள் வந்து செய்து கொண்டிருக்கணும் பாருங்க. இங்கால வந்து உழுது விட்டுருக்கணும், அங்கால வந்து வாழைகள் இருக்கு. அதே மாதிரி இங்கால போயில, அதே மாதிரி வெங்காயம் எல்லாம் வந்து பயிற்சியை செய்து கொண்டிருக்கணும். இப்படியான இடத்துல இந்த காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. நாங்கள் மெயின் ரோட்ல இருந்து உள்ளுக்க வந்துட்டோம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா இந்த பிரிக்கப்பட்ட காணிகள் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல இருந்து இப்படியே அங்கால உள்ளுக்கே வந்து பாதைகள் போகுது. இதுதான் இந்த காணிகள் பிரிக்கப்பட்ட காணிகள். துண்டுகள் துண்டுகளாக வந்து இதுல பிரித்து வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாவோட போய் கதைக்க போகிறோம். இந்த காணிகள்கிட்ட டீட்டெயில் எல்லாமே நாங்கள் கேட்டறிய போகிறோம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இப்போ வாங்க நாங்கள் போய் கதைக்கலாம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட பெயர் என்ன?
விஜயன்.
ஓகே. இந்த காணி துண்டுகள்னா எத்தனை காணி துண்டுகளாக வந்து பிரிக்கப்பட்டிருக்கு? எவ்வளோ பிறப்பு காணிகள்?
மொத்தம் வந்து 29 பரப்பு சொச்சம்.
ஓகே,
அது இப்போ பாதை விட்டு பிரிக்கக்குள்ள 12 துண்டு வருது.
12 துண்டு வருது
ரெண்டு ரெண்டு பரப்பாக பிரிக்கப்பட்டிருக்கு, மூன்று பரப்பாக பிரிக்கப்பட்டிருக்கு.
பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த காணி துண்டுகளாக வந்து பிரித்து இப்போ விற்பனை செய்கிறீங்க.
ஆமாம்.
ஓகே. இப்போ இந்த காணிகள்கிட்ட உறுதிகள் என்ன மாதிரி இருக்கு?
உறுதி வந்து பரம்பரை பேங்க் லோன் பரம்பரையான ஆவணங்களோ.
பரம்பரை உறுதி. ஓகே ஓகே. இப்போ தோம்புண்டேக்கு எவ்வளோ கால தோம்புகள் இருக்கு?
இது ஒரு 40 வருஷத்துக்கு மேற்பட்ட தோம்பல் கிடக்கு.
40 வருஷத்துக்கு மேற்பட்ட தோம்புகள் இருக்குது. இப்போ காணிகள்லேயும் பிரச்சனை இருக்கா? உறுதி பிரச்சனை அப்படி இப்படி எல்லாமே நீட்டாக இருக்குது.
இல்லை இல்லை இல்லை, அப்படி ஒரு பிரச்சனை நீட்டாக.
ஓகே. தேவைய பிளான் எல்லாமே இருக்கா? இந்த காணி எல்லாமே இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பாதை, இந்த பாதை என்ன இது? இந்த பாதை அதுதான் மெயின் பாதை.
பாதை வந்து இதான் பாதை, இந்த மெயின் ரோட்.
இது எத்தனை அடி பாதை வருது?
இது வந்து 18 அடி பாதை வருது.
இது 18 அடி பாதை வருது. ஓகே. இதுலேருந்து அங்கே ஆன மட்டும் பாதை போகுது. நான் 18 அடி பாதை.
ஓ, பாதை போதும்.
இந்த எத்தனை பரப்பு துண்டுகளாக வந்து நீங்கள் பிரிச்சுருக்கிறீங்க?
3 பரப்பு 2 பரப்பாக பிரிச்சிருக்கு.
இது வந்து பெரிய பரப்பு 3 பரப்பாக இருக்குது.
3.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து முன்னுக்கே வந்து 3 பரப்பு துண்டாக வந்து ஒரு துண்டாக வந்து பிரிச்சிருக்கீங்கன்னா அடுத்தது என்ன எத்தனை துண்டு?
ரெண்டு, இது 3 வரும். இது இப்படி ஒரே துண்டு தான்.
ஒரே துண்டு.
இது ஃபுல்லாக ஒரே துண்டு தான்.
சரி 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 சரி, ஓகே.
மற்ற பின்னுக்கு ஒரு துண்டு, மற்ற ரெண்டு பிறப்பாக பிரிக்கப்பட்ட துண்டு 10 இருக்குது.
ரெண்டு மிச்சம் எல்லாமே பார்த்தீங்களா இருந்தால் ரெண்டு பரப்பில் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு இந்த துண்டுகள் வந்து. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க. மற்றது இந்த மண் வளம் என்னென்ன? செம்மண் வளம் என்ன?
சிவப்பு செம்மண், செம்மண் நல்ல தண்ணி, நல்ல தண்ணி செம்மண்.
செம்மண். ஓகே ஓகே, செம்மண் தான்.
ஆ
மற்றது இது ஒரு குடிமனை பகுதியா இல்லை அது தோட்டமா?
நல்ல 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 ஒரு தோட்டங்கள் செய்த இப்போ நல்ல ஒரு குடிமனை ஏரியா, நல்ல அமைதியான ஒரு இடம்.
குடிமனை ஏரியா. பக்கங்களில் பார்த்தீங்கன்னா அங்கால எல்லாம் வீடுகள் அதெல்லாம் இருக்கு என்ன?
அமைதி இந்த வீடுகள் இருக்குது.
வீடுகள் இருக்குது.
அவ்வளோ அமைதியான இடம்.
அமைதியான இடம்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு என்ன?
ம் ம் அங்கால பின்பக்கம் கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது.
ஓகே,
அந்த அடுத்தது ஊரில் கண்ணகி அம்மன் கோயில்.
கண்ணகி அம்மன் கோயில் இருக்குது. ஓகே, இதுல இருந்து வேற என்னென்ன பக்கமாக இருக்குது? இதுல இருந்து நாங்கள் குயிக்காக போகக்கூடிய மாதிரி இருக்குது.
சுன்னாகம் டவுன் வந்து 2.5 கிலோமீட்டர்.
ஓகே,
பலாலி விமான நிலையம் வந்து சரியாக 6 கிலோமீட்டர்.
6 கிலோமீட்டர்.
யாழ்ப்பாணம் டவுன் வந்து 9 கிலோமீட்டர்.
ஓ, Jaffna டவுன் 9 கிலோமீட்டர்ல இருக்குது.
9 கிலோமீட்டர்
சுன்னா டவுன் பார்த்தீங்கன்னா 2.5 கிலோமீட்டர் ஏற்கனவே தெரியும். ஆனால் Jaffna டவுன் 9 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அப்படியான ஒரு அமைவிடத்தில் அமைந்த காணி இருக்குண்ணே.
9 கிலோமீட்டர். மற்ற இதுக்கு இன்னொரு பாதையும் இருக்குது.
ஏ
இப்போ ஊரலு பலாலி ரோடு, ஊரலு பிள்ளையார் கோயில், பிள்ளையார் கோயில் வடக்கு வீதி காப்பட் ரோட், அதாலேயும் வரலாம்.
ஓ ஓகே
அது வந்து இந்த ரோடெலாம் மென்ஷன் தோடப்படுது.
ஆ ஓகே ஓகே.
அதுக்கு 300 மீட்டர். இப்போ ஊரலு புன்னாலக்கட்டுவான் சந்தி சுண்ணா ரோட்லேருந்து வரைக்குள்ள உள்ளூர் ஒரு 150 மீட்டர்.
ஓ கிட்ட தானே. என்னென்ன பார்த்தீங்கன்னா இதில் இருந்தோம்னா அங்காட போனால் பலாலி ரோடு, இங்காட வந்தால் கேகேஎஸ் ரோட்டில் அந்த டென்ட்டுக்கும் ஒரு மையத்தில் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது.
ஆ ஆ
இப்போ இந்த விரும்பின வீதிகளுக்கு குயிக்காக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
அதே மாதிரி யாழ்ப்பாணத்துக்கு வந்து வேகமாக போய் வரக்கூடிய மாதிரி இருக்கும் நினைக்கிறேன். நினைக்கிறோம் 15 நிமிஷம் காணும் நினைக்கிறேன் நான்.
15 நிமிஷம் கூட, 10 நிமிஷம் காணும்.
10 நிமிஷம் அப்படி காணும் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடிய அப்படியே அமைவிடத்தில் இருக்குது. இருந்து பிரதான பஸ் பாதைகள் என்னென்ன பஸ் பாதைகள் இருக்குது?
பஸ் பாதை இப்போ சுண்ணாத்துலேருந்து புத்தூர் போகிற புத்தூர் சார்ஜர் பஸ் ரூட் இது இருக்குது, சுன்னாகம் ரூட்.
ம் ஓ ஆ ஓ இந்த ரோட்டாலையும் போகும்.
ஓ ஓ மற்றது புன்னால்கட்டுவான் பஸ் இருக்குது, பலாலி ரோட்.
ஓகே, இஞ்சால வந்து புன்னால கட்டுவோம் பஸ், இங்கால வந்து காங்கேசந்துறை பஸ்ஸும் இருக்குது.
மற்ற கேகேஎஸ் காங்கேசந்துறை பஸ் போகுது சுன்னா கேகேஎஸ் ரோட்.
பார்த்தீங்கன்னா பஸ் பாதையிலும் இருக்குது. மாதிரி இந்த காணிகளுக்கு என்னென்ன மாதிரியான தேவைகளுக்கு வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது?
இதில் கூடுதலான ஒரு விதம் வீடுகள் அமைப்பதற்கு நல்ல உகந்த இடம்.
வீடுகள் அமைப்பதற்கு தான், அதுக்கு தான் நல்ல பிரியோசனமாக இருக்குது.
ம் ஆ ஆமாம் ஆமாம்.
இப்போ என்ன காணிகள்கிட்ட விலையில் என்ன மாதிரி இருக்குது? இந்த பகுதியெல்லாம் கூடிக்கொண்டு போதா குறைஞ்சுண்டு போதா என்ன மாதிரி?
காணிகள் கூடிக்கொண்டு தான் போகுது.
காணிகள்கிட்ட விலையை கூடிக்கொண்டு போகுது.
இந்த இப்போ டவுன் சைட்டில் இப்போ காணிகள் சரியான விலையன்றோடைய இப்போ இந்த சைடெலாம் இப்போ ஆட்கள் விரும்பி எடுக்கணும்.
ஓகே, விரும்பி எடுக்கிறாங்க. ஓகே, கொஞ்சம் அமைதியாகவும் இருக்கும்.
ஆ ஆ ஆ
மற்ற டவுனும் பக்கத்தில் போகக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு சுன்னா டவுனும் இங்கேருந்து எனக்கு ஒரு டவுன் ஏரியா மாதிரி தான்.
ஆ
2.5 கிலோமீட்டர் டவுனுக்கு போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஆ
என்ன இந்த காணிக்கன்னா பாதை என்ன மாதிரி எவ்வளவு அகலத்தில் போட்டுக்கிறீங்க?
பாதை வந்து 18 அடி பாதை போட்டிருக்கு.
18 அடி பாதை.
18 அடி பாதை தொங்கல் வரைக்கும் போய் இதுக்குள்ளால வந்து இப்படியே இந்த பாதை நடுவாலையும் போட்டிருக்கு.
ம் ஆ ஆ இப்படியே நடுவாலயம் வந்து பாதை போகுதுன்னு
எல்லாமே வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரி போட்டிருக்கு.
வடக்கு வாசல் வீடு கட்டக்கூடிய மாதிரி பாதையில் வந்து போட்டுக்கிறீங்க.
ஓ ஆ ஆ
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் இங்கால எத்தனை பிறப்பு எத்தனை பிறப்பா பிரிச்சுக்கிறீங்க?
ரெண்டு ரெண்டு பிறப்பாக பிரிக்கப்பட்டு சச்சதுரமாக இருக்குது.
ரெண்டு சச்சதுர காணிகள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பிறப்பா வந்து பிரிக்கப்பட்டிருக்கு.
ம்
அதே மாதிரி இங்கால மாமரங்களும் நிற்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி பெரிய மாமரம் இருக்கு. இது நான் நினைக்கிறேன் இதுல ஒரு பக்கத்துல வீடு கட்டினா மாமரங்கள் அப்படியே இருக்கலாமே.
ஆ
பார்த்தீங்கன்னா இல்லை மாமரம் இருக்குது. அதே மாதிரி விழா மரங்கள் நிற்குது. அங்காலையும் பார்த்தீங்கன்னா மாமரங்கள் நிற்குது. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த காணியில வந்து அமைச்சிருக்கணும். பாருங்க, இப்படியே வந்து பாதைகள் நேருக்கு அப்படியே போட்டிருக்கணும்.
காணி வேண்டிய வந்து இப்போ எல்லாரும் ஒரு விஷயத்தை தான் பார்ப்பினோம். என்னென்னா இப்போ மழை பெய்தாலே யாழ்ப்பாணத்துல வெள்ளப்பெருக்கு தான் பெறுது. இது வந்து என்ன மாதிரி பள்ள காணியா இல்லை மேட்டு காணியா?
இது நல்ல மேட்டுக்காணி, நல்ல மேட்டு தோட்டங்கள் செய்து நல்ல மேட்டுக்காணி.
மேட்டு காணி.
கல் அகற்றப்பட்டிருக்கு, அதால் எந்த பிரச்சனையும் இல்லை.
கல் அகற்றப்பட்டிருக்கு. கீழே இருக்கிற கல்லுகள் எல்லாமே அகற்றப்பட்டிருக்கு.
ஒரு கல் அகற்றப்பட்டு தோட்டம் செய்யப்பட்ட காணி இது, மேட்டுக்காணியும்
இந்த தோட்டம் செய்யப்பட்ட காணியா. பார்த்தீங்கன்னா இப்போ இதில் வந்து மழை வெள்ளங்கள் நிற்காது.
இல்லை இல்லை இது
நிற்காது. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் விலையை பற்றி தான் கதைக்க போகிறோம். ஆனால் இப்போ இதுக்கு எல்லா ஆதாரங்களும் சரியா இருக்குது தானே?
சரியா 100% சரியா இருக்கு.
100% சரியா இருக்கு. இப்போ இதுல வந்து ஒரு பரப்பு என்ன விலைக்கு வந்து கொடுக்க போறீங்க?
20 லட்சம் ரூபா ஒரு பரப்பில் 20 லட்சம் ரூபாய்க்கு இருக்குது. இந்த பக்கம் பின்பக்கம் வந்து 18 லட்சம் ரூபா ஒரு பரப்பு.
18 லட்சம். பின்பக்கம் வந்து 18 லட்சம் ரூபா ஒரு பரப்பு. அதே மாதிரி முன் துண்டுகள் ரோட்டோட இருக்கிறது பார்த்தீங்கன்னா 20 லட்சம் ரூபா படி கொடுக்க போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
முன் துண்டுகள் வந்து 20 லட்சம், அதே மாதிரி பின் துண்டுகள் வந்து 18 லட்சத்துக்கும் ஒரு பரப்பு அண்ணா கொடுக்க போறாரா. நீங்க இப்ப நேர்ல வந்து பார்க்கணும்னா என்னென்ன நேரங்களில் வந்து பார்க்கலாம்? நீங்க
காலம் 8 மணிலேருந்து பின்னேரம் 6 மணி மட்டும் பார்க்கலாம்.
6 மணி வந்து பார்க்கலாம். ஓகே, நீங்க காலமா 8 மணிலேருந்து பின்னேரம் 6 மணி மட்டும் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் வந்து பார்க்கலாம்.
ஓ
ஓகே, அந்த டைம்ல வந்து பார்த்து உங்களுக்கு நீங்க இப்போ எல்லாரும் வந்து காணிகள் இப்போ வேண்டேக்க நீங்கள் நேரடியாக போய் ஒரு அந்த காணி பக்கத்துல எப்படி இருக்குது, காணிகளை பக்கத்துல என்னென்ன அமைவிடங்கள் இருக்குன்னு எல்லாம் பார்த்தால் அது உங்களுக்கு பிடிக்கும். என்ன பிடிச்சு நீங்க வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நேரில் வந்து பாருங்க, அன்னையோட வந்து கதைங்க கதைச்சு நீங்கள் இந்த காணியை வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இப்படியே வந்து காணின்ட்டு அப்படியே நீங்கள் ஃபுல் வியூ தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முக்கியமான இங்க வந்து மாமரங்கள்லாம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். என்ன பெரிய மாமரங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கு.
ஆ
நான் நினைக்கிறது நல்ல இனம் மாமரம் நினைக்கிறேன். இது என்ன இனம் என்ன?
இது வந்து கருத்த குடும்பம்
கருத்த குழுமா என்ன? பார்த்தீங்கன்னா கருத்த குழும்பு மாமரம். அதே மாதிரி இங்கே தென்னை நிற்கிது, பனை நிற்கிது. அப்படியே வந்து இந்த வளவு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. 3 தென்னை நிற்குதுன்னு சொல்லலாம். இந்த வளவுக்குள்ள 4 தென்னை நிற்கிது. அதே மாதிரி நிறைய மாமரங்கள் அப்படியே நிற்கிது ஒரு ஒரு வளவுக்குள்ளே. இதை நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா அயலுக்கு எல்லாமே சுற்றி வர வீடுகள் இருக்கு. அதே மாதிரி அங்கால பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது.
கண்ணகி
என்ன கோயில்? அங்கால தெரிய கோயில் பாருங்க.
ஊரளு கண்ணகி அம்மன்.
இதுதான் பார்த்தீங்கன்னா ஊரேழு கண்ணகியம்மன் கோயில். பாருங்க, காணியில இருந்து பார்க்கவே தெரியுதுதானே.
ஆ
சரியாண்ணா, இப்போ வந்து இப்போ எனக்கும் சின்ன டவுட் இருக்கு. இந்த காணியின் அமைவிடத்தை இருக்கா சொல்லுங்க அண்ணா.
அமைவிடம் வந்து பலாலி ரோட் ஊரளு பிள்ளையார் கோயில், மெயின் ரோட் பிள்ளையார் கோயில் இருக்குது தானே, பிள்ளையார் கோயில் வடக்கு வீதி காப்பட் ரோடு, அதால் வந்து வரலாம் உள்ளுக்கு 300 மீட்டர்.
ம் ம் ம்
புன்னார்கட்டுவன் சந்தி, தெற்கு புன்னார்கட்டுவன் சந்தியில் சுண்ணாம்புற பிரதான ரோட்டில் வரைக்குள்ள வைர கோயில் ஒன்று இருக்கு, 100 மீட்டர் தூரத்தில் இடக்கை பக்கம் வைர கோயில் கழிய இடக்கை பம்பாரம் முதலாவது ஒழுங்கு உள்ளுக்கு ஒரு 150 மீட்டர் வரும் மெயின் ரோட்டில்.
ம் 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 ஓகே, அப்படியும் வரலாம். ம் மொத்தம் எத்தனை பக்கத்தால போய் வரலாம் இந்த காணிக்கு?
புன்னார்கட்டுவன் சந்தி ரெண்டு பக்கம் பாதை இருக்குது.
இப்போ பிரதான பாதைக்கு போகலாம்
சுண்ணா பக்கம் ரோட்டுக்கும் இருக்குது, பலாலி ரோட்டுக்கும் இருக்குது.
இருக்கு. மொத்தம் நான் நினைக்கிறேன் இந்த காணிலேருந்து எல்லா இடத்துக்குமே போய் வரலாம்னு நினைக்கிறேன். அப்படியானடா
புன்னார்கட்டம் பலாலி ரோட்லேருந்து புன்னார்கட்டம் சந்தின்னு சரியாக ஒரு 300 மீட்டர் வரும் இந்த கார்.
நேரமே. பார்த்தீங்கன்னா அப்படியே காணின்ற பாதை முன் முகப்பு பாதை 18 அடி அகலத்துல இருக்குதாம். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணி முடியும் மட்டும் அப்படியே போகக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் இந்த பாதைக்கு வந்தீங்களாவே தெரியும். இதுக்கான பாதை வந்து அப்படியே பிரித்து விட்டுருக்கீங்க.
பாதை இதுல வந்து திரும்புற மாதிரி தான் அமைச்சிக்கணும். இதுல வந்து அந்த பெண்டு கேட்ட மாதிரி வளையிற கேட்ட மாதிரி வச்சுக்கணும். அந்த கல்லுகள் வந்து அமைச்சிக்கணும் சொல்லலாம். இப்படியே வந்து உள்ளுக்க போகக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இது வந்து காணியல் வந்து பிரிச்சு விட்டு இருக்குது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாங்க ஊர்களில் இருக்கிற 12 துண்டு காணிகள் வந்து காட்டியிருப்பேன். அன்னையோட கதைச்சிருப்பேன். உங்களுக்கு முழு டீட்டெயிலும் வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவற்றை கண்டாக்ட் நம்பர் டீட்டெயில் எல்லாமே தரோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு காணியல் எங்கே எந்த இடத்துலையும் வந்து காணியல் வேண்டுங்களா இருந்தால் எல்லா ஆவணங்களையும் வந்து சரி பார்த்து மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சட்டத்திறனியல் மூலம் அதே மாதிரி உங்களோட அந்த இந்த இடத்துக்குரிய காணி கந்தூரில் வந்து தோம்புகள் எல்லாத்தையும் வந்து பார்த்து சரி பார்த்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து சரி பார்த்து வேணுங்க. அது பலமையான ஒரு நடைமுறைன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அப்பதான் நீங்க வேண்டுற வந்து ஒரு காணியை வந்து வேண்டுறீங்களா இருந்தா கூட அது வந்து காலகாலத்துக்கு வந்து பெருமதியா இருக்கும். அதை நான் சொல்லிக்கொள்றேன். ஓகே, இந்த காணொலி வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன். புதுசாக எங்கட சேனலுக்கு வந்தீங்களா இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.